ஹாய், ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம் நண்பர்களே. இப்போ நம்ம வந்து incubator ரெடி பண்ணுறது எப்படி ரொம்ப ஈஸியாக ரெடி பண்ணிடலாம். incubator பெரிய லெவலில் ரொம்ப கஷ்டமெல்லாம் கிடையாது. நிறைய நண்பர்கள் சொல்கிறது வந்து incubator எப்படி ரெடி பண்ணுறது அப்படின்றத சொல்கிறது சில நண்பர்களுக்கு புரிய மாட்டேங்குது. அதனால் நம்ம ரொம்ப ஈஸியாக உங்களுக்கு புரிகிற மாதிரி நம்ம சொல்லிக் கொடுக்குறதுக்காண்டிதான் எல்லா செட்டப்பையும் நம்ம பண்ணி வச்சு நம்ம சொல்கிறோம். இது ரொம்ப ஈஸியாக உங்களுக்கு இலகுவாக புரியும். யார் வேண்டாலும் வந்து நீங்கள் வந்து incubator ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு நாங்கள் இப்போ ரெடி எடுத்து வச்சுருக்கிறது ஒரு தர்மாக்கோல் பாக்ஸு. இது வந்து மெடிக்கல்களில் தெரிஞ்ச மெடிக்கல்கள் சொல்லி வச்சாலும் இல்லை கண்ணாடி கடைகள்கிட்ட சொல்லி வச்சாலும் இது வந்து ஃப்ரீயாகவே கிடைக்கும். இது நம்ம வந்து வீட்டில் இருந்ததை நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டோம். நம்ம இது incubator ரெடி பண்ணுறதுக்கு மொத்தமே வந்து நமக்கு நானூறுரூவா இது வரைக்கும் செலவாயிருக்கு. வெறும் நானூறுரூவாயிலையும் ஒரு ஐம்பது முட்டை வைக்கக்கூடிய அளவுக்கு நம்ம ஒரு incubator ஈஸியாக ரெடி பண்ண போகிறோம். இப்போ வந்து இந்த தர்மாக்கோல் பாக்ஸ் வந்து மேலே அந்த மூடியோடு நம்ம வாங்கியிருக்கோம். இங்கே பாருங்க, மூடியோடு இருக்குது பாருங்கள். ஃபுல்லாக உள்ள நம்ம எல்லாம் இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுருக்கோம். மேலே மூடி இந்த இடத்துல செல்லோ டோப்பு போட்டு ஒட்டியிருக்கோம் பின்னாடி. அதனால் ஒரு மூ பாக்ஸ் மாதிரி இப்படி திறந்துக்கிறலாம், மூடிக்கிறலாம். இந்த அமைப்பில் இருக்குது. இந்த இடத்துல ஓட்டையை போட்டு நம்ம ஒரு ஹோல்ட்ரு ரெடி பண்ணி அதில் அறுபது வாட்ஸு குண்டு பல்பு கனெக்ட் பண்ணியிருக்கோம். இது வந்து சென்சார், இதுதான் அந்த சென்சாரு. இந்த சென்சாரை நம்ம இந்த பக்கம் ஒரு சின்ன ஓட்டையை போட்டு உள்ளே இறக்கியிருக்கோம். இந்த ரெண்டு தான் உள்ளே இருக்கும். மற்றபடி நான் எப்படி ஃபிட் பண்ணுறதுன்றதை ரொம்ப சிம்பிளாக சொல்கிறேன். ரொம்ப இலகுவாக இருக்கும். நீங்களும் இது வீட்டிலேயே ரெடி பண்ணி நீங்களும் கோழி குஞ்சுகளை முட்டையை முட்டையில அடை வைக்கிறத ஈஸியாக நீங்கள் வந்து ரெடி பண்ணிக்கலாம் நண்பர்களே. இங்கே பாருங்க, இந்த இடத்துல இந்த இடத்துல பார்த்தா தெரியும் டுவெல் we, அப்புறம் அங்கனுக்குள்ள ஒரு ஜென்ட்டுன்னு போட்டிருக்கும். இது வந்து அமேசான், ஃப்ளிப்கார்ட் ரெண்டுலேயுமே கிடைக்கிது. மொத்தம் இதில் நாலு ஸ்க்ரூ இருக்கும். கே ஜீரோ கே ஒன் இருக்குது. இந்த கே ஜீரோ கே ஒன்றதை எப்படி கனெக்ட் பண்ணுறது நான் உங்களுக்கு ரெண்டாவது சொல்கிறேன். மொதல் வந்து இந்த ஃபேனையும் twelve volt charger, twelve volt தேவைப்படும். இந்த ஃபேனுக்கும் இந்த தெர்மாமீட்டர் இந்த பாக்ஸுக்கும் ஒரு கரண்ட்டு கொடுக்குற மெத்தடு வந்து டுவெல் வோல்ட்டு தேவைப்படும். அந்த டுவெல் வோல்ட்டு வச்சு தான் நம்ம இந்த ஃபேனையும் இதையும் ரன் ஆக்க முடியும். அதனால் வந்து இதுவும் உங்களுக்கு அமேசானில் மொத்தமாகவே வந்து நமக்கு முந்நூற்றி முப்பது ரூபாயில் கிடச்சிச்சு. மொத்தமாகவே வந்து நமக்கு இந்த ஃபேனு, இந்த சென்சாரு, இந்த டுவெல் வோல்டு அடாப்டரு மூணுமே சேர்ந்துமே முந்நூற்றி முப்பது ரூபாய்க்கு நம்ம வாங்கியிருக்கோம். இப்போ நல்லா பார்த்தா தெரியும், இந்த வயரில் நீங்கள் பாருங்கள், ஃபேனில் இருக்கக்கூடிய வயரையும் டுவெல் வோல்டு அடாப்டரில் இருக்கக்கூடிய வயரையும் நம்ம இதில் கனெக்ட் பண்ணியிருக்கோம். இது ப்ளஸ்ஸு மைனஸ்ன்னு இருக்கும். ப்ளஸ்ஸை நம்ம இந்த ஸ்க்ரூவில் கொடுக்குறோம், டுவெல் வியில் கொடுக்குறோம். மைனஸை வந்து இந்த ஜென்டுன்னு இருக்கு பாருங்க, ஜி ஜெட் ஜி என்டின்னு போட்டுக்கோங்க, அதில் நம்ம கனெக்ட் பண்ணணும். அப்போ அந்த ஃபேனோடைய வயரையும் டுவெல் வோல்ட் இருக்கக்கூடிய வயரையும் ரெண்டையும் கனெக்ட் பண்ணிட்டோம். கனெக்ட் பண்ணோடனே இது வந்து ஸ்டார்ட் ஆக ஆரம்பிச்சிடும். முன்னாடியே ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கேன். இந்த தெர்மாமீட்டரை வந்து எப்படி நம்ம செட் பண்ணுறதுன்ற ஏற்கனவே ஒரு வீடியோ நம்ம போட்டிருக்கோம். அதனால் அந்த வேணும் இருக்கிற நண்பர்கள் அந்த செட்டிங்ஸ் எப்படி ஒரு முட்டைக்கு வந்து முப்பத்தி ஏழு புள்ளி அஞ்சு ஹீட்டு தேவைப்படும், அந்த செட்டிங்ஸில் எப்படி பண்ணுறதுன்றதையும் நம்ம வீடியோ பண்ணியிருக்கேன் நண்பர்களே. அதை பாருங்கள், ரொம்ப ஈஸியாக உங்களுக்கு புரியும். இப்போ இந்த ஃபேனையும் இந்த டுவெல் வோல்ட் அடாப்டரையும் செட் பண்ணிக்கிறணும். செட் பண்ணிக்கிட்டு இப்போ ஒரு வயரில் குண்டு பல்புக்கு ஒரு கனெக்ஷன். இங்கே பாருங்கள், அறுபது வாட்ஸு வோல்டுக்கு ஒரு பல்பு நம்ம வச்சுருக்கோம். அதுக்கு இந்த சிவப்பு ஒயரையும் கருப்பு ஒயரையும் கொடுத்துருக்கேன். இங்கே இந்த பக்கம் வந்து கரண்ட்டில் மாட்டுறதுக்கு இந்த ப்ளக்கு இருக்குது பாருங்கள். இதுலேயும் பாருங்கள், கருப்பு ஒயரு ஒன்று, சிவப்பு ஒன்று ஒயரு கொடுத்துருக்கேன். இதில் தான் நம்ம நண்பர்கள் கொ குழம்புறாங்க. ஈஸியாக இந்த நம்ம மெத்தட் இது. இதில் வந்து உங்களுக்கு எந்த ஒயரு பிடிச்சிருக்கோ அந்த ஒயரு, நான் இதில் வந்து ரெட் கலர் ஒயர் நான் எடுத்திருக்கேன். ரெட் கலர் ஒயரை எடுத்து இதை நம்ம ரெகுலராகவே கனெக்ட் பண்ணிடுறது. இந்த பிளக்கில் டூ பின் பிளக்கில் வந்து நம்ம ஸ்ட்ரைட்டாக மாட்டியாச்சு, குண்டு பல்புக்கும் கனெக்ஷன் கொடுத்தாச்சு. அப்படியே வயரை எடுத்துட்டு நம்ம என்ன பண்ணியிருக்கோம், இந்த வயருக்கு இடையில போகிற பாதையில் இடையில ஒரே ஒரு வயரை மட்டும் கட் பண்ணியிருக்கோம். ரெட் கலர் வயரில் நடுவில் கட் பண்ணிவிட்டு ஒரு வயரை, ஒரு சிவப்பு சிவப்பு வயரை கே ஒன்லையும் ஒரு சிவப்பு வயரை வந்து கே ஜீரோவிலையும் கனெக்ட் பண்ணியிருக்கோம். அவ்வளோதான். இந்த கருப்பு வயர் என்ன செய்யணும்னா டைரெக்டாக இந்த டூ பின் பிளக்கில் இருந்து டைரெக்டாக இந்த பல்புக்கு போகும். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. நீங்கள் எந்த வயரை வேணாலும் கொடுக்கலாம், தப்பு இல்லை. நான் வந்து இதில் சிவப்பு வயரை கொடுத்துருக்கேன். டூ பின் பிளக் வழியாக டைரெக்டாக பல்புக்கு வந்து எது போகும்னா இந்த கருப்பு ஒயர் நான் கொடுத்துருக்கேன். சிவப்பு ஒயர் என்ன செஞ்சுருக்கேன், நேராக இங்கேருந்து போகுது, போகிற பாதையில் இடையில கட் பண்ணி சிவப்பு ஒயரை ஒன்று வந்து கே ஜீரோவில் ஒன்றும் கே ஒன்லேயும் ஒன்று கொடுத்துருக்கேன். நேராக அந்த கரண்ட்டு நேராக எங்கே போகும்னா கே கே ஜீரோவில் போயிட்டு அப்படியே அவுட்புட் எடுத்து கே கே ஒன்று வழியாக வந்து லைட்டுக்கு போகிற மாதிரி. ஏன் இந்த செட்டிங்ஸை நம்ம இந்த மாதிரி கொடுக்குறோம்னா, இந்த மாதிரி கொடுக்கறனால இப்போ முப்பத்தி ஏழு புள்ளி அஞ்சு நம்ம செட் பண்ணி வச்சுருக்கும் பொழுது இதில் வந்து முப்பத்தி ஏழு புள்ளி அஞ்சு ஹீட்டுக்கு மேலே போகும்போது ஆட்டோமேட்டிக்காக அந்த லைட் என்ன செய்யும், ஆஃப் ஆயிரும். ஒரு கோழி குஞ்சு முட்டையிலிருந்து குஞ்சு பொரிக்கிறதுக்கு தேவையான ஹீட்டுடைய அளவு முப்பத்தி ஏழு புள்ளி அஞ்சு ஹீட்டு தேவைப்படும். அந்த முப்பத்தி ஏழு புள்ளி அஞ்சை இந்த குண்டு பல்பு மூலியமாக நம்ம கொடுக்க போகிறோம். தொடர்ந்து குண்டு பல்பு மூலியமாக எரியும் போது ஒருவேளை நாற்பது ஓ நாற்பதுக்கு மேலே ஹீட்டு, ஐம்பதுக்கு மேலே ஹீட் ஆகும் பொழுது முட்டை வந்து வேஸ்ட் ஆகக்கூடிய வாய்ப்பு அதிகமாக இருக்கும். அதனால் நம்ம இந்த இதை பயன்படுத்தும் பொழுது கரெக்டாக முப்பத்தி ஏழு புள்ளி அஞ்சு ஹீட்டை தாண்டும் பொழுது இந்த லைட்டு வந்து ஆட்டோமேட்டிக்காக ஆஃப் ஆயிரும். திரும்ப என்ன செய்யும், ஹீட்டு குறையும் போது ஆட்டோமேட்டிக்காக லைட் ஆஃப் பண்ணும். அப்போ இருபத்தி நாலு மணி நேரமும் முப்பத்தி ஏழு புள்ளி அஞ்சுலேயே அந்த ஹீட்டை வந்து வெப்பத்தை இந்த இதில் வச்சுருக்கும். வச்சிருக்கும் பொழுது கரெக்டாக இருபத்தோராவது நாள் கோழி குஞ்சு வந்து பொரிக்கும் நண்பர்களே. இதை நம்ம ரொம்ப ஈஸியாக பண்ணியிருக்கோம். இந்த இடத்துல தெர்மாக்கோலில் ஒரு சின்ன ஓட்டையை போட்டு இந்த ஃபேன் கனெக்ஷன்லேருந்து ஒரு சின்ன நாலு ஸ்க்ரூ, சின்ன சின்ன ஸ்க்ரூவை வச்சு சும்மா அமுக்கிட்டே விட்டுருக்கோம். கரெக்டாக செட் ஆகிருச்சு. அதே மாதிரி இந்த இடத்துல ஒரு சின்ன ஒரு ஓட்டையை போட்டு குண்டு பல்புக்கு அறு அறுபது வாட்ஸ் பல்பு கனெக்ஷன் பண்ணியிருக்கோம். இந்த இடத்துல இந்த இடத்துல ஒரு சின்ன ஓட்டையை போட்டு சென்சாரை வந்து உள்ளே அனுப்பியிருக்கோம். இவ்வளோ தான். ஒரு கோழி குஞ்சுக்கு கோழி குஞ்சு பொரிக்கிறதுக்கு தேவையான முட்டையிலிருந்து குஞ்சை பொறிக்க வைக்கிறதுக்கு தேவையான incubator தயார் செய்வது ரொம்ப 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 ஈஸியானது நண்பர்களே. நிறைய நண்பர்கள் குழம்பிக்கிறீங்க. எதில் தொலை குழம்பிக்கிறீங்கன்னா இந்த எந்த வயரை எடுத்து விடுறதுன்னு தெரிய மாட்டேங்குது சில நண்பர்களுக்கு. ரொம்ப ஈஸி. டூ பின் பிளக்கில் இருந்து ரெண்டு வயர் போகும். அதில் எந்த வயரை வேண்டாலும் நடுவில் கட் பண்ணி என்ன செஞ்சுக்கிறணும், கே ஜீரோவில் ஒன்று கே ஒன்றில் ஒன்று கொடுத்துடணும். ஒரு வயர் மட்டும் டைரெக்டாக பல்புக்கு தான் போகணும். அந்த மாதிரி கனெக்ட் பண்ணாவே உங்களுக்கு கரெக்டாக வந்து கோழி குஞ்சுகள் நூறு சதவீதம் பொரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது நண்பர்களே, பார்த்துக்கோங்க. இப்போ வந்து incubator வந்து ரெடி பண்ணிட்டோம். இப்போ நம்ம இன்குபேட்டரில் முட்டையை லோட் பண்ணுறதுக்கு உண்டான ப்ராசஸை நம்ம இப்போ பார்க்க போகிறோம். பாக்ஸ் ஓப்பன் பண்ணிவிட்டு இதில் வந்து நம்ம வந்து மரத்தூளை வந்து பயன்படுத்துகிறோம். மரத்தூள் மரத்தூள் நம்ம ஏன் வந்து மரத்தூளை வந்து முட்டை போடுறதுக்கு முன்னாடி இந்த incubator பாக்ஸுக்குள்ளே ஏன் நம்ம வந்து மரத்தூளை பயன்படுத்துகிறோம்னா, இந்த மரத்தூள் வந்து இந்த டெம்பரேச்சரை வந்து மெயின்டைன் பண்ணும். இன்னொன்று வந்து முட்டைகள் வந்து அங்கிட்டும் இங்கிட்டும் ஓடாமல் இருப்பதற்கு வந்து இந்த வந்து மரத்தூள் வந்து ரொம்ப நல்லது. இன்னொரு விஷயம், இப்போ திடீர்னு ஒரு ஒரு ஒன் ஹவர் ஒரு ஒன்றரை மணி நேரம் ரெண்டு மணி நேரம் கரண்ட்டு திடீர்னு போகுதுன்னா இந்த மரத்தூள் உள்ளே இருக்கனால அவ்வளோ சீக்கிரத்தில் அந்த ஹீட்டை வந்து வெளியே தள்ளாது, உள்ளே வாங்கி வச்சுருக்கோம். அதனால் முட்டைகள் வந்து சீக்கிரம் கெட்டு போகாமல் இருப்பதற்கு இந்த மரத்தூள் வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. அப்படித்தான் நம்ம வந்து முட்டையை லோட் பண்ணணும். அதே மாதிரி இந்த சென்சார் வந்து முட்டை இருக்கிறது பக்கத்தில் தான் இந்த சென்சார் வைக்கணும். இப்போ நம்ம இந்த இடத்துல தான் நம்ம முட்டையை அடுக்க போகிறோம், அந்த இடத்துல தான் சென்சார் சென்சார் இருக்கணும். அதை வந்து கரெக்டாக பார்த்துக்குங்க நண்பர்களே. இப்போ வந்து நம்ம முட்டையில் வந்து ஆல்ரெடி வந்து முட்டையில் வந்து எல்லாமே நம்ம ஒரு நம்பர் போட்டு வச்சுருக்கோம். என்ன தேதிக்கு கோழி முட்டை போட்டுச்சுன்றதை கணக்கு பண்ணி வச்சுருக்கோம். அந்த முட்டைகளை நம்ம வருஷ பிரகாரமாக இப்போ அடுக்க போகிறோம். அதே மாதிரி இந்த நம்பர் போடுறது வந்து கோழி எத்தனாம் தேதி முட்டை போட்டுச்சுன்றதையும் நம்ம தெரிஞ்சுக்கிற முடியும். அதே மாதிரி இது வந்து மேனுவல் இன்குபேட்டர்னால ஒரு நாளைக்கு நம்ம மூணு தடவை முட்டையை வந்து திருப்பி விடுற மாதிரி இருக்கும். அப்போ இந்த நம்பர் போட்டுருந்துச்சுன்னா நம்ம திருப்பி விடும்போது நமக்கு வந்து ஈஸியாக இருக்கும். முட்டை எந்த பக்கம் ரொட்டேட் ப பண்ணுறதுக்கும் தேதி தெரிகிற பக்கம் நம்ம திருப்புறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதனால் வந்து முட்டையில் வந்து நம்ம இது எழுதி வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது நண்பர்களே. கரெக்டாக அந்த சென்சார் வந்து இப்போ வந்து உங்களுக்கு ஹீட் வந்து இங்கனுக்குள்ளதான் தேவை. முப்பத்தி ஏழு புள்ளி அஞ்சு வந்து இங்கனுக்குள்ளதே இருக்கணும். அப்போ நம்ம என்ன செய்யணும், இங்கனுக்குள்ளதே வந்து சென்சார் இருக்கிற மாதிரி பார்த்துக்கிறோம். ஏனுக்குள்ளே முட்டையை அதிகமாக லோட் பண்ணுறோமோ அந்த இடத்துல வந்து அந்த சென்சார் வந்து கம்பல்சரி இருக்கணும். வேறு சைடு வந்து சென்சார் இருக்கக்கூடாது. இவ்வளோதான் நண்பர்களே, முட்டையை லோட் பண்ணியாச்சு. இதுக்கு அடுத்ததாக ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்னவென்றால், அந்த இம்யூனிட்டி, அந்த ஹீட்டை வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு நம்ம என்ன செய்கிறோம், வாட்டர் வந்து கண்டிப்பாக இதுக்குள்ளே ஆட் பண்ணி ஆகணும் நண்பர்களே. தண்ணி வச்சாச்சு. இது வந்து அந்த டெம்பரேச்சர் கரெக்டாக லெவல் பண்ணுறதுக்கும் அந்த இம்யூனிட்டியை கரெக்டான லெவலுக்கு கொண்டு வர்றதுக்கும் இந்த தண்ணி வந்து தேவைப்படுது. இப்போ நம்ம வந்து சுவிட்சை போட்டு பார்ப்போம். லைட்டு போட்டாச்சு. லைட்டை போட்டு இதை கரெக்டாக சென்டரில், இந்த முட்டைக்கு சென்டரில் செட் பண்ணிக்கிற வேண்டியதான். இப்போ கரெக்டாக முப்பத்தி ஏழு புள்ளி அஞ்சை தாண்டும் போது இந்த லைட் ஆட்டோமேட்டிக்காக அந்த சென்சார் மூலியமாக ஆஃப் ஆயிரும். தாண்ட விடாது. இருபத்தி நாலு மணி நேரமும் முப்பத்தி ஏழு புள்ளி அஞ்சுலேயே சூட்டில் மெயின்டைன் பண்ணும். இவ்வளோ இலகுவாக நம்ம வந்து incubator ரெடி பண்ணிக்கிறலாம்.